கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்களில் தமிழர் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாளிலும் மாட்டுப் பொங்கல், மாட்டை கனப்படுத்த வேண்டும். மாடு இருந்தால்தான் விவசாயிகள் உழுது விவசாயம் செய்வதற்கு மாடு ஒரு பெரிய பங்களிப்பை கொடுக்கிறது. இது நாளுக்கு நாள் மாறி எல்லாம் கருவிகளாக விவசாயம் செய்வதற்கு வந்துவிட்டது. ஆனாலும் அந்த மாட்டை கனம் செய்ய வேண்டும் என்றுதான் இந்த திருநாளை கொண்டாடுகிறோம். எப்போதுமே இந்த பொங்கல் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு தான் இந்த பண்டிகை, இந்துக்களுக்கு மட்டும்தான் இது பண்டிகை என்பது உண்மை அல்ல. தமிழர்களுக்கு அனைவருக்கும் உண்டான அந்த பண்டிகை. ஆகையினால் தான் திருமறை யாத்ராகமம் 23ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே, நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதல் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகையும், வருஷ முடிவிலே நீ வயலில் உன் வேலைகளின் பலனை சேர்த்து தீர்ந்தபோது சேர்ப்பு கால பண்டிகையும் ஆசாரிப்பாயாக. அதாவது அறுவடை செய்கிற பண்டிகை, சேர்த்து வைக்கிற பண்டிகை. என்ன இந்த யாத்ராகம புத்தகத்திலே 23:16 என்ன சொல்லுகிறது என்றால், வயலில் வருகிற முதல் பலனை, அதாவது நம்முடைய திருச்சபைகளில் அறுவடை திருவிழா அப்படி என்று அனுசரிப்பது வழக்கம். முதல் விளைச்சல் வருகின்ற பலனை கடவுளுக்கு முதன்மையாக கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த வசனத்திலே மையப்படுத்தப்படுகிறது. ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் இதை பின்பற்றுவது கிடையாது. முதலில் வேலை கிடைத்தவுடன் சம்பளம் வருகிறதா, அதை முதலாவதாக ஆண்டவருக்கு படைத்து விட வேண்டும். முதலில் எது எல்லாம் வருகிறதோ, சம்பளம் வாங்குறோமா, முதல்ல மாத துவக்கத்திலே ஆண்டவருக்கு காணிக்கை படைக்க வேண்டும். இப்படி திருமறையினுடைய நடைமுறைகளை ஓரளவுக்கு நாம் பின்பற்ற வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அதுதான் இந்த தமிழர் கொண்டாட்டத்திலே, தமிழர் திருநாளிலே முதல் பலனை முதல் வயலில் வருகிறதை மக்கள் சூரிய பகவானுக்கு படைப்பதும், மண்ணை கனம் பண்ணுவதும், மாட்டை கனம் பண்ணுவதும் இருக்கிறதை நாம் காண்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலமாக நான் முதல் பலனை, முதல் காணிக்கையை கடவுளுக்கென்று கொடுத்து தன்னை பழகிக் கொள்வோம். அதன் மூலமாக கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.